சற்று முன் திருப்பரங்குன்றத்தில் பல பரபரப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. தற்போது திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, இவரு ராமநாதபுரம் மாவட்டம், இவருக்கு திருப்பரங்குன்றத்தில் என்ன வேலை? இவரு இவருடைய ஆட்களோடு வந்து அங்க வந்து பாதுகாப்புல இருக்கிற, அதாவது அந்த மலையில ஏறுவதற்கு பாதுகாப்பா இருக்கிற காவல் அதிகாரிகளிடம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை போட்டதாய் சப்போர்ட் அண்ணாமலை அப்படிங்கிற பேஜ்ல அவரோடு வந்தவர்கள், அதாவது நவாஸ்கனியோடு வந்தவர்கள் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள காவலரிடம் நாங்கள் பிரியாணி கொண்டு செல்கிறோம் மலைக்கு, தடுப்பீங்களா என வேண்டுமென்றே கேள்வி எழுப்புகிறதை இந்த வீடியோவில் காணலாம். இந்த வீடியோ நான் ப்ளே பண்றேன், இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க?
வேறு எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்கே போகிறா, ஏதாவது ரிஸ்க் ஒரு ரெஸ்கியூ வேணா நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார். அன்னைக்கு வந்தனாலே தெரில, நான் ரெகுலராக.
இல்ல சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்ட்ரிக்டாக இருக்குது அது. ஆனால் நம்ம இது ரெகுலராக இருக்கிறது இதான்
உங்களுக்கு எதுவும் உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்ல, தடை இல்லைன்ட்டாங்க.
சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதான் ஃபாலோ பண்ணுறோம். மற்றபடி
சரி, நீங்க பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வர்றவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படி இல்லை. இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
சரி சரி.
அதான் பிரச்சனை.
எவ்வளோ பேர் நேற்றுலாம் இன்னைக்கு எவ்வளோ பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார். நீங்கள்
ஆனால் ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க,
ஏன் சார் உணவுப் பொருள்
சார்.
ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இல்ல உணவுப் பொருள்ல நான்வெஜ்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, கொண்டு போட மாட்டோம்.
நான்வெஜ்
இல்ல அவர் சொல்லட்டுங்க.
அது கேட்டு தான் சொல்கிறேன்.
இல்ல இப்ப நாங்க கொண்டுட்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போகிறாங்க, அதான் கேட்குறாங்க.
பிரியாணி கொண்டு போகிறீங்களா? சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமா
சமைக்கிறது
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றதுனா எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி,
மற்றபடி ஆடு
ஆடு கோழி
சார், ஆடுதான் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போறோம்.
பார்த்துங்க பிரதர். ஏன்னா கொஞ்சம் இங்கே வழிபட போகிறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் இவ்வளோ காலமாக எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளோதான்.
ரெஸ்ட் பண்ணுறது. சரிங்க சரிங்க சார்.
கமிஷன் தான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் நீங்கள் சலுகை கொடுக்க வேணாம், புதுசாக ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க
ஏற்கனவே இத்தனை வருஷமாக எப்படி அவங்க போய்கிட்டு வர்றாங்க.
சரிங்க.
இது மேலே தர்கா இருக்கனால இஸ்லாமியர் மட்டும் போகிறதில்ல, எல்லா மதத்தினரும் போகிறாங்க.
எல்லாம்
அவங்கவுங்க யாருக்கு என்ன நம்பிக்கையோ அதை போய் அவங்க போய் வழிபட்டு வருவாங்க. அவங்க நேர்த்தி இருக்கும், அதை செலுத்திட்டு வருவாங்க. அதுக்கு வந்து அனுமதிங்க தான் சொல்கிறேன். வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது. அதில் எதுவும் கடுமை காட்டாதீங்க, அவ்வளோதான்.
இல்லை சார், கடுமையாலாம் எதுவுமே இல்லை. கடுமையாக சொல்ல மாட்டேன். அது மாதிரி சரி, இப்போவே கொண்டு
இப்ப சாப்பாடு மேல கொண்டு போலாம்ல சார்? இல்ல
நீ கேளுங்க
போகணும்.
கேளுங்க சார்.
கேளுங்க கேளுங்க.
ம், கேட்டுட்டு
சார் வந்திருக்காங்க,
ஆமாம்
சரிங்க சார்.
சேர்மன் வந்திருக்காங்க, மேல போய் சாப்பிட போறோம்.
சரிங்க. இல்லை, நமக்கா இல்லை, நீங்க பொதுவாக கேளுங்க கேளுங்க.
பொதுவா பொதுவா கூட கேளுங்க. சேம்
ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுக்கலாம் நாங்கள். அது
இப்போ சமீபமா அங்கிட்டு போயிருக்காங்க சார். ஆனா கூட்டம் இதுல தான் நிறைய போடுவாங்க, போவாங்க.
சரி
சமயமா அதுல படி உண்டு பண்ணியிருக்காங்க.
எங்கிட்டுமே எதான் வழி, பொது வழி இது, யாருக்குமே இது இல்ல.
படியாவே செதுக்கி உண்டு பண்ணிட்டாங்க.
மேலே சேர்ந்து
ஆ
முதல்ல இதுல ஏறிதான் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இதுல தான் போனோம்.
ஆனால் உள்ள போய்க்காங்க.
இப்பயும் அதெல்லாம் எல்லா பேரும் போயிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த ஐடி கேட்கறது ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து கோயிலுக்கு போறவங்களுக்கு தர்கா ரெண்டு பேருக்கு தானே ரெண்டு பேரும் கேட்குறாங்க.
ரெண்டு பேரும் கேட்கறாங்க.
எந்த தடையும் கிடையாது.
சரி,
ஆடு கோழி கொண்டு போக வேணாம். நான்வெஜ் இப்போதைக்கு தற்காலிகமாக கொண்டு போக வேணாம் அப்படின்னு எடுத்துட்டு போக வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சமைச்ச உணவு எடுத்துட்டு போகலாமா? உணவு
உணவு அப்போ தடை பண்ணிருக்காங்க இப்போதைக்கு தற்காலிகமாக.
யார் தடை பண்ணியிருக்கா?
இல்லை, தடை பண்ணியிருக்கிறது
இல்லை, இப்போ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான். அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்கல. ஓரலாக சொல்லியிருக்காங்க.
போடலாம் சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு போராட்டத்தை அன்னைக்கு ஓரலாக சொல்லியிருக்காங்க.
சரி, உங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது ஒன்றும்.
அன்னைக்கு இல்லை, அது வெர்பலாக சொல்கிறது ஆர்டர் தானே எங்களை பொறுத்தவரை.
சரி, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ கமிஷனர்கிட்ட கேட்டால் அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, உணவு எடுத்துகிட்டு போகலாம், இங்கே போய் சாப்பிட்லாம், ஆடு கோழி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இப்போ தடை இருக்குது.
இல்லை, இது இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அதுவும் உணவு எடுத்துகிட்டு போகிறது தடை இல்லை.
இப்போதைக்கு தடை இல்லை, இப்போ தற்காலிகமாக இருக்கு.
இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு இதாக இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்கள் சொன்னதுக்கு வித்தியாசமாக இருக்கிறதுக்காக கேட்குறேன்.
நான் வெரிஃபை பண்ணுறேன், நான் கேட்பேன். வெரிஃபை பண்ணிட்டு நான் கேட்பேன்.
இல்லை, அவர் தானே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டேரெக்டாக உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லை, இதுக்கு நான் பதில் நான் சொல்ல சிக்கலில் மாட்டி விடுற மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, சிக்கல் இல்லை.
சொன்னது முதல் வந்தாங்க, போராட்டம் நடத்தினாங்கல்ல, அன்னையிலேருந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போதைக்கு நான்வெஜ் இல்லை, இது நான் பதில் சொல்றது இல்லை.
போராட்டமே அளவு பண்ணாதனால தான் நடத்திருப்பாங்க.
சார் போகிறோன்னா தாராளம் மேலே போய் சாமி கும்பிட்டு வாங்க, கோயிலுக்கு வாங்க.
இல்லை, நாங்கள் கேட்குறேன். இப்போ நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்குங்கிறத.
ஆமாம், இதுதான் இப்போதைக்கு கட்டுப்பாடு.
இப்போதைக்கு உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டுப்பாடு.
ஆமாம்,
உணவேவா இல்லை அசைவ உணவு?
அசைவ உணவு மட்டும்தான். அசைவ உணவு மட்டும்தான்.
அசைவ உணவு எடுத்துகிட்டு போகிறது.
அசைவ உணவு மட்டும். மீதி உணவு எல்லாம் கொண்டு போகிறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போகிறாங்க, சாப்பிட்றாங்க.
சரிங்க, நாங்கள் பார்த்துட்டு.
அதாவது இப்ப எதுக்கு முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை ஒட்டுமொத்த கூட்டமும் தற்போது அந்த மலை மீது கண்ணாரிங்க? அது என்ன ஏதாச்சும் கிரானைட் மலைன்னு யாராச்சும் பொய்யை கிளப்பி விட்டாங்களா? இல்ல அந்த மலையில ஏதாச்சும் புதையல் இருக்குன்னு கிளப்பி விட்டாங்களா? எங்களை இந்துக்களை பொறுத்த வரைக்கும், முருக புத்தர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மலை ஒரு புனிதமான மலை. எங்களுடைய முருகப்பெருமான் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்பப்படுகின்ற பல முருக பக்தர்களால் நம்பப்படுகின்ற மலை. அந்த மலையை அசுத்தம் பண்ணுவதற்கும் பிரியாணி சாப்பிடுவதற்கும் கோழி வெட்டுவதற்கும் ஆடு வெட்டுவதற்கும் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. தயவு செய்து இந்துக்களுடைய முருக கடவுள் மீது, இந்துக்களுடைய கடவுள்கள் மீது கையை வைக்காதீங்க. கையை வச்சீங்கன்னா உங்க பின் விளைவுகள் படும் மோசமாக இருக்கும். திமுக ஜென்மத்துக்கும் தமிழகத்தில் ஆட்சியிலே இருக்க முடியாது. முருக பக்தர்கள் ஒருங்கிணைந்தாங்கன்னா ஒரு ஓட்டு கூட திமுக கிடைக்காது. இந்த வீடியோ பார்க்குற முருக பக்தர்கள் தயவு செஞ்சு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இவனுங்க திட்டமிட்டு திருப்பரங்குன்ற மலையை ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோல பாக்குறப்ப நம்மளுக்கு பதறுது. இப்ப அந்த பிரச்சனை வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து பல இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் இப்ப எதுக்கு அங்க அந்த மலைக்கு போயிட்டு அங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியல. எல்லாமே திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள், திமுக கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, இது போன்ற இஸ்லாமியர்கள்லாம் அங்க போயிட்டு ஒரு டீம் மாதிரி போயிட்டு அங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நமக்கு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற முருக பக்தர்கள் தயவு செஞ்சு எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அதாவது இவர் வந்து பிரியாணி இங்க கீழே சாப்பிட்டு போக மாட்டாராம், மேல அந்த மலையில கொண்டு போய் தான் சாப்பிடுவாராம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.